வலிப்பு நோய் ஃபிட்ஸுக்குள்ள ஃபஸ்ட் எய்டை பற்றி பார்ப்போம். பல டைப்ஸாக உண்டு ஃபிட்ஸு, அதாவது எபிலெப்சின்னு சொல்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கையை காலை இது பண்ணிக்கிட்டு மூச்சு இழுத்துட்டு மயங்கிட்டு வாயில் நுர தள்ளிட்டு இருக்கக்கூடியது. அந்த மாதிரி உள்ளவங்களை ப்ரொடெக்ஷன் ஃபஸ்ட்டு, சேஃப்டின்னு சொல்லுவோம். அதாவது அவங்கள சுற்றி சேர் இருக்குது, ஏதாவது ஷார்ப் ஆப்ஜெக்ட்டு, கத்தி, ஜாமான் நிறைய கூட்டம் இருந்தால் எல்லாத்தையும் தள்ளி வச்சிடணும். அவங்க அதில் போய் இன்ஜூர் ஆயிடக்கூடாது, அவங்களுக்கு எதுவும் பாதிப்பாயிடக்கூடாது. ரெண்டாவது, அவங்க கையில் சாவி அந்த மாதிரி எந்த இரும்பு ஜாமானும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபிட்ஸ் வந்த டைமை கவுண்ட் பண்ணிக்கிடணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் நேரம் கழித்து ஃபிட்ஸ் கண்ட்ரோல் ஆன பிறகு அவங்கள ரெக்கவரி பொசிஷன் சொல்லக்கூடிய இடது சாய்ந்த பொசிஷனில் வச்சுக்கணும். வச்சுட்டு அவங்க வந்து தலையை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா அவங்களுக்கு நல்ல ப்ரீத்திங் நல்லா இருக்கும். ஃபஸ்ட் டைம் ஃபிட்ஸ் தலையில் அடிபட்டிருக்கு, வந்த ஃபிட்ஸ் வந்திருக்கு, பத்து நிமிஷம் தாண்டி ஃபிட்ஸ்லேருந்து சுயநினைவுக்கு வரலைன்னா உடனேயும் ஆம்புலன்ஸ் கால் பண்ணி அவங்களை ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணுறது தான் பெட்டர்.